அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஆவணி மாதத்தில் இருக்கிறோம். இந்த ஆவணி மாதத்தில் முக்கியமான விழாக்களானது கொண்டாடப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அற்புதம் நிறைந்த ஆவணி பௌர்ணமியானது செப்டம்பர் ஏழாம் தேதியானது வர இருக்கு. மேலுமே கூடுதல் சிறப்போட சந்திர கிரகணமுமே வரும் அற்புதமான செப்டம்பர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழ இருக்கு. எதிர்வரும் இந்த சந்திர கிரகணமானது கும்பராசியில நிகழ உள்ள நிலையில அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் ராகுவோட சந்திரனுமே இணைந்து அரிய கிரக சேர்க்கைக்கு வழிவகுது. அதே நேரம் பார்த்தீங்களா சிம்ம ராசியில சூரியன் மற்றும் கேதுவோட இணையுமே நிகழ்வது. இந்த குறிப்பிட்ட இரண்டு கிரக சேர்க்கையாக சப்தம் திருஷ்டிக்கு வழிவகுக்குது. ரிஷபம் மிதுனம் உட்பட ஐந்து ராசிக்காரர் வாழ்க்கையில கடுமையான சவால்கள் மற்றும் நிதி நெருக்கடியுமே கூட கொண்டு வருவதாக சொல்லப்படுது. மேலுமே வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி இன்னைக்கு நிகழ சந்திர கிரகணமானது ஒரு முழுமையான சந்திர கிரகணமாகுங்க. ஜோதிட நிபுணர்கள் சொன்னபடியே மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாகவே இது பார்க்கப்படுது. குறிப்பிடத்தக்க இந்த அரிய நிகழ்வின் போது சிம்ம ராசியில கேதுவோட சூரியன் இணைகிறாரு. அதே நேரம் கும்பராசியில ராகுவோடும் சந்திரன் இணைகிறாரு. இதனோட தாக்கம் பார்த்தீங்களா ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்களுக்கு கடுமையான சவால்களையும் கொண்டு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. ரிஷப ராசினர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. எதிர்வரும் சந்திர கிரகணமானது ரிஷப ராசிக்காரரோட நிதி நிலைமை மற்றும் ஆரோக்கிய நிலையில பெரும் தாக்கத்தையுமே உண்டாக்குதுங்க. குறிப்பாகவே நாள்பட்ட நோய் பிரச்சனைகளை கொண்டிருக்கும் நபர்கள் தங்களோட உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு காண்பதோடு மருத்துவ செலவுகள் என தங்களோட நிதி நிலைமையிலுமே பெரும் பின்னடைவை காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மருத்துவ செலவுகள் பார்த்திங்களா இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். கடன் வாங்கிய வேண்டிய சூழ்நிலைகள் கூட வர வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை மற்றும் ஆரோக்கியத்தில் காணப்படும் மாற்றம் உங்களோட மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கும் வகையில் தான் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய உங்களுடைய பழைய கடன்களும் உங்களுடைய வேதனையை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குறிப்பிட்ட இந்த காலத்தில் தேவையில்லாத செலவுகள் ஆனது அதிகரிக்கும். வரவுக்கு அதிகமாக செலவுகளுமே உண்டாகும். பணியிடத்திலும் பிரச்சனைகள் நிறைந்து காணப்படும் ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எனவே நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள். மிதுன ராசிக்காரர் பார்த்தீங்களா தங்களோட குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வரும் ஒரு நிகழ்வான இந்த சந்திர கிரகணமானது பார்க்கப்படுது. குறிப்பாகவே குழந்தைகளோட ஆரோக்கியம் மற்றும் கல்வி விஷயத்தில் காணப்படும் பின்னடைவு உங்களோட மன நிம்மதியை பாதிக்கும் வகையில் இருக்கும்.
மேலுமே நிதி நிலைமையிலும் பெரிய ஒரு தாக்கத்தையுமே உண்டாகும். மனைவி மற்றும் பெற்றோரோட வாக்குவாதங்கள், வழக்குகளானது அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியுமே உங்களுக்கு குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப பின்னடைவில் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரியான டைமில் நீங்கள் இந்த கிரகண நேரத்தில் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி தொழில் வாழ்க்கை குறித்து பேசுகையில் பார்த்தோமா, பணியிடத்தில் அலைச்சல் பார்த்திங்களா இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தலைக்கு மேலே பணிகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சக ஊழியர்கள் உங்களோட முன்னேற்றத்தை தடுக்கும் சதி திட்டங்களை எல்லாமே தீட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி அரசு தரப்பில் இருந்து வந்த தொழில் அனுமதி தொடர்பான பிரச்சனைகளுமே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும், சான்றிதழ் பிரச்சனைகளுமே உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கூட்டாண்மையில் பிரச்சனைகள் கொண்டு வரும் நிகழ்வாக இது பார்க்கப்படுது. குறிப்பாகவே கூட்டாண்மையில் தொழில் செய்யும் சிம்ம ராசிக்காரர் தங்களோட கூட்டாளருடன் கணக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். தொழில் போட்டிகளை பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நெருக்கடி கூட அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே பணிகள் முழுவதையுமே நீங்கள் ஒருவரே சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு ஏற்படும். பணியிடத்தில் பார்த்திங்களா குழு பணியில் பிரச்சனைகள் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழுவில் காணப்படும் பிரச்சனைகள் பணிகளை குறித்து காலத்திற்குள்ளே முடிக்க விடல அப்படின்னா உங்களுக்கு பல பிரச்சனைகளை கூட சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதனிடையே குடும்ப வாழ்க்கையிலும் உங்களோட வாழ்க்கை துணை சில வழக்குகளை கூட உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலனே சொல்லலாம். போதும் அவருடன் போதுமான நேரத்தை செலவிடாமல் போக அவர் தன்னை புறக்கணிப்பது போல உணரலாம். குறித்த இந்த பிரச்சனைகளை தவிர்க்க குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையே ஒரு ஆரோக்கியமான சமநிலையை உண்டாக்க முயற்சி செய்யுங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு நிதி நிலைமையில பெரும் வீழ்ச்சியை கொண்டு வரும் ஒரு கிரக நிலை மாற்றமாக இது பார்க்கப்படுதுங்க. செலவுகள் அதிகரிக்கும், சேமிப்புகள் சேமிப்புகள் பார்த்திங்களா குறையும். பொருளாதார நிலையில கடுமையான பின்னடைவானது ஏற்பட உங்கள் வாய்ப்பு இருக்குது. வழக்கமான பணிகள் பார்த்திங்களா தாமதப்படும். பணிகளை விரைவாக முடிக்க சிரமப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரும். அதே மாதிரி இந்த திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய அற்புதம் நிறைந்த இந்த பௌர்ணமி திதியில் நீங்கள் கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி கிரிவலம் செல்றவங்களா இருந்தால் கண்டிப்பாகவே கிரகண நேரத்தின் போது கிரிவலம் செல்லக்கூடாது. அது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்காதுங்க. மேலுமே இந்த கிரகண நேரத்திற்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அல்லது கிரகணம் முடிந்த பிறகு நீங்கள் கிரிவலம் செல்வது தான் சரியான ஒரு முறை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழலானது நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குங்க.
மேலுமே துலாம் ராசிக்காரர் நிதி நிலைமையில பெரும் வீழ்ச்சியுமே கொண்டு வரும் ஒரு கிரகநிலை மாற்றமாக இது பார்க்கப்படுது. செலவுகளுமே உங்களுக்கு இந்த டைம்ல அதிகமாகவே இருக்கும். இதன் விளைவாக பணிச்சுமை பார்த்தீங்களா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் நீங்கள் எதிர்பாராத நாட்டங்கள் உண்டாகலாம். உங்களோட மன அழுத்தத்தை கூட அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகனே சொல்லலாம். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் உங்களோட இரவு உறக்கத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து என்ன செய்வது அப்படின்னு புரியாத ஒரு குழப்ப நிலையானது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க இந்த இந்த காலகட்டமானது சூழ்நிலையை தைரியமாக சமாளிக்கலாம். எனவே மனதை தளர விடாமல் நம்பிக்கையோடு இருங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடுத்ததாக கும்பம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எதிர்வரும் சந்திர கிரகணம் பார்த்தீங்களா கும்பராசியில் நிகழும் நிலையில் மற்ற ராசிகளை காட்டிலும் கூடுதல் கவனமோடு இருக்க வேண்டிய ஒரு ராசியாக இந்த கும்பராசியானது பார்க்கப்படுது. வியாபாரத்தில் ந நட்டம், எதிர்பாராத செலவு, விபத்து என அடுத்தடுத்து பிரச்சனைகளானது உங்களை சந்தித்து கொண்டே பின் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தொழில் போட்டிகள் பார்த்திங்களா இந்த டைமில் அதிகமாக இருக்கும். மேலுமே குடும்ப உறவுகள் சில பேருமே உங்களோட முன்னேற்றத்தை தடுக்கும் விஷயங்களில் ஈடுபடுவாங்க. பணியிடத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே உயர் அதிகாரிகள் உங்களோட பணிச்சுமையை கூட அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே கருத்து மோதல்களுமே உண்டாகி சரியாகும். மேலுமே மூன்றாம் நபரோட தலையீடு இந்த பிரச்சனைகளை எல்லாமே மேலும் அதிகரிக்க செய்யும். மூன் அடுத்தவங்களும் உங்கள் விஷயத்தில் எதுவுமே நீங்கள் சொல்ல வேணாங்க. மேலுமே குடும்ப விஷயத்தை அடுத்தவங்கள்ட்ட சொன்னாவே அது பல மடங்கு பிரச்சனை தான் பெருசாகும், சரியாகாது. கட்டாயம் நீங்கள் கணவன் மனைவி இருவருமே பேசி உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது தான் சரியான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லப்படுது. பண விஷயத்தில் அனுபவம் இல்லாத தொழிலில் முதலீடு செஞ்சு பெரும் நட்டத்தையும் கூட எதிர்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுது. எனவே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். கிரகணம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண வானிலை நிகழ்வு என அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தா கூட இந்தியர்களை பொறுத்த வரைக்குமே கிரகணம் அப்படிங்கிறது ஒரு அசுப நிகழ்வு என நினைக்கிறாங்க. சாதாரண மக்கள் மட்டுமில்லாமல் கர்ப்பிணி பெண்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. கிரகணம் அப்படிங்கிறது இந்து புராணத்தின்படி இறைவனை பூஜிக்க மட்டும்தான் ஏற்ற நேரம், எந்த ஒரு செயலுக்கும் ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கணும். புதிய திட்டங்களை எதுவுமே செயல்படுத்தாமல் இருப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. சந்திர மனோகாரன் அப்படிங்கிறதுனால மன சஞ்சலம் தரக்கூடியதாக இருப்பார் என்பதனால கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் சொல்லப்படுது. மேலுமே பொதுவாகவே கிரகண நேரத்தில் அனைவருமே சாப்பிடுவதை தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பிணிகளும் சாப்பிடாம இருப்பது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நம்ம கிரகண நேரத்தில் உணவு எடுத்துக்கொண்டாலும் நம்மளோட வயிற்றில் உணவு இருந்தால் கூட அதனால் செரிமான பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கும் அவரோட வயிற்றில் உள்ள குழந்தைக்குமே பாதிப்பு ஏற்பட வ வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அப்படி சொல்லப்படுது.
மேலுமே சமைத்த உணவை கிரகணத்திற்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னவே சாப்பிடுவது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா, கிரகண நேரத்தில் யாருமே வெளியில் வராமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாகவே கர்ப்பிணி பெண்கள் வராமல் இருப்பது அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தின் போது தீய கதிர்வீச்சுகள் பார்த்திங்களா வெளியாகும் அப்படிங்கிறதுனால தான் அது கர்ப்பிணி பெண்களை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் கர்ப்பிணி பெண்கள் அந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.